ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் என்னுடைய அன்பான வாழ்த்துக்கள். இந்த ஞாயிற்றுக்கிழமையிலே கர்த்தர் நமக்கு கொடுக்கிற வார்த்தை ஆதியாகமம் புஸ்தகத்திலே 22வது அதிகாரத்திலே முதலாவது வசனம். தேவன் ஆபிரகாமை சோதித்தார். ஆண்டவருக்கு மகிமை உண்டாவதாக. விசுவாசிகளின் தகப்பன் என்று சொல்லி நாம் ஆபிரகாமை அழைக்கிறோம். அவருடைய வாழ்க்கையிலே கர்த்தர் ஒரு சோதனையை அனுமதிக்கிறார். ஆண்டவர் ஆபிரகாமை அழைத்தார். உன்னுடைய ஏக சுதன், உன்னுடைய நேசகுமாரனாகிய ஈசாக்கை கொண்டு வந்து மோரியா என்கிற தேசத்தில் இருக்கக்கூடிய மலையிலே தகன பலி கொடு என்று சொன்னார். பாருங்க, ஆபிரகாம் தேவனுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து தன்னுடைய ஒரே குமாரனாகிய ஈசாக்கை அழைத்து கொண்டு மோரியா தேசத்தில் இருக்கக்கூடிய மலைக்கு போகிறார். போகிற பொழுது ஈசாக்கை கேட்கிறார், தகப்பனே, நம்ம தகன பலி கொடுப்பதற்கு போகிறோம், நம்மிடத்திலே நெருப்பு இருக்கிறது, கட்டையும் இருக்கிறது, ஆனால் ஆட்டுக்குட்டி எங்கே என்று சொல்லி கேட்டார். அதற்கு ஆபிரகாம் என்ன தெரியுமா பதில் சொன்னார்? கர்த்தருடைய பர்வதத்திலே அது பார்த்து கொள்ளப்படும் என்று சொன்னார். கர்த்தர் அதை பார்த்து கொள்வார் என்று சொன்னார். இவங்க மேலே போனதுக்கு அப்புறமா ஈசாக்குடைய கைகளை கட்டி ஆபிரகாம் அவரை பலிபீடத்தின் மீது கிடத்துகிறார். தன்னுடைய கையில் இருக்கக்கூடிய கத்தியை எடுத்து அவரை கொல்லும்படியாக கையை உயர்த்துகிறார். அப்பொழுது கர்த்தருடைய தூதனானவர் வானத்தில் இருந்து பாருங்க ஆபிரகாமை கூப்பிட்டார். பிள்ளையாண்டான் மேல் உன் கையை போடாதே என்று சொன்னார். உன்னுடைய ஏக சுதன் என்று பாராமல் நீ அவனை எனக்கு ஒப்பு கொடுத்தபடியினாலே நீ என்னுடைய சொல்லுக்கு பயப்படுகிறவன் என்று சொல்லி அறிந்திருக்கிறேன், நீ கர்த்தருக்கு பயப்படுகிறவன் என்று அறிந்திருக்கிறேன் என்று ஆண்டவர் சொன்னார். பாருங்க, ஆண்டவர் ஆபிரகாமை சோதிக்கிறார். ஆபிரகாமை பார்த்து என்ன சோதித்து அறிந்து கொண்டார் தெரியுங்களா? ஆபிரகாம் பாருங்க, கிட்டத்தட்ட 25 வருடங்களாக குழந்தையே இல்லாமல் காத்து கொண்டிருக்கிறார். தனக்கென்று சொல்லி ஒரு குமாரன் வேண்டும் என்று சொல்லி காத்து கொண்டிருக்கிறார். 25 ஆண்டுகளுக்கு பின்பாக கர்த்தர் ஆபிரகாமுக்கு ஈசாக்கு என்கிற குமாரனையும் கொடுத்து விட்டார். அவருடைய இருதயத்தில் எவ்வளவு சந்தோஷம் இருக்கும், மகிழ்ச்சி இருந்திருக்கும். ஆனால் இன்றைக்கு கர்த்தர் அந்த ஈசாக்கை எனக்கு தகன பலியாக கொடு என்று சொல்லி கேட்ட உடனே அவருடைய இருதயமானது வருத்தப்பட்டிருக்கும். ஒருவேளை அவர் எதற்காக கர்த்தர் இப்படிப்பட்ட வார்த்தை தன்னிடத்தில் பேசுகிறார் என்று சொல்லி கூட யோசித்திருக்க கூடும். ஆனால் ஆபிரகாம் தைரியமாக ஒரு முடிவெடுக்கிறார். கர்த்தர் தான் எனக்கு இந்த குழந்தையை கொடுத்தார், கர்த்தர் தான் எனக்கு இந்த ஆசீர்வாதமான குழந்தையை கொடுத்தார், அதனால நான் கர்த்தருக்கே அதை கொடுக்கிறேன் என்று சொல்லி தைரியமாக முன் வருகிறார். கொஞ்சம் யோசிச்சு பார்த்தான், இதற்கு பின்பாக ஒரு வரலாறு இருக்கிறது. என்னவென்று கேட்டால், ஈசாக்கு பிறப்பதற்கு முன்பாகவே கர்த்தர் என்ன தெரியுமா சொன்னாரு? ஈசாக்கினிடத்திலே உன் சந்ததி விளங்கும் என்று சொல்லி வாக்கு கொடுத்தார். அது மாத்திரமல்ல, உனக்கு பிறக்க போகிற ஈசாக்கோடே கூட நித்திய உடன்படிக்கை ஸ்தாபிப்பேன் என்று சொல்லியும் கர்த்தர் வாக்கு கொடுத்தார். அதனால ஆபிரகாமுக்கு ஒரு காரியம் தெரியும், கர்த்தர் வாக்குத்தத்தத்திலே உண்மையுள்ளவர் என்று சொல்லி விசுவாசித்தார். அதனால நான் ஈசாக்கை பலி கொடுத்தா கூட கர்த்தர் அவனை மறுபடியுமாய் உயிரோடு கூட எழுப்புவார் என்று சொல்லி விசுவாசித்தார். அதனால தான் ஆபிரகாம் தைரியமாக ஈசாக்கை பலி கொடுப்பதற்கு முன் வந்தார் என்று நினைக்கிறேன். எனக்கு அன்பான தேவ ஜனங்களே, கர்த்தரின் மீது ஒரு உறுதியான விசுவாசம், அசைக்க முடியாத ஒரு விசுவாசம். அதனால தான் நம்ம ஆபிரகாமை விசுவாசிகளின் தகப்பன் என்று கூட அழைக்கிறோம். இன்றைக்கும் கூட நம்முடைய வாழ்க்கையில பாருங்க, ஆண்டவரிடத்துல எத்தனையோ ஆசீர்வாதங்களை கேட்கிறோம். ஆண்டவர் சில வேளைகளை காத்திருந்து அந்த ஆசீர்வாதங்களை கொடுக்கிறார். அதை பெற்றுக்கொண்ட உடனே போராடி ஜெபித்து கொண்டிருக்கிறவர்கள் எங்கே போய்விடுகிறார் தெரியுங்களா? ஆண்டவரை தேட மறந்து விடுகிறார்கள். பாருங்க, கர்த்தர் இன்றைக்கு நமக்கு முன்பாக ரெண்டு காரியங்கள் முன்பாக வைக்கிறார். உங்களுக்கு எது தேவை என்று சொல்லி. ஒன்று கர்த்தருடைய ஆசீர்வாதம், இரண்டாவது தேவனாகிய கர்த்தர். உங்களுக்கு எது தேவை? ஆசீர்வாதம் தேவையா அல்லது ஆசீர்வாதங்களை தருகிற கர்த்தர் தேவையா? நீங்கள் தான் முடிவு செய்ய வேண்டும். ஆபிரகாமிடத்திலே கர்த்தர் கேட்டார், உனக்கு ஈசாக்கு தேவையா அல்லது நான் தேவையா என்று சொல்லி கேட்டார். அந்த இடத்திலே ஆபிரகாம் ஒரே ஒரு காரியத்தை தான் முடிவு செய்தார். ஆபிரகாம் கர்த்தர் தான் முக்கியம் என்று சொல்லி நினைத்து கர்த்தருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து போனார். அதனால கர்த்தர் என்ன தெரியுமா சொன்னாரு? அவருக்கு இந்த இடத்துல மூன்று ஆசீர்வாதங்களை கொடுக்கிறார். முதலாவது காரியமாக கர்த்தர் ஆபிரகாமை பார்த்து சொன்னார். என்ன தெரியுமா சொன்னாரு? நான் உன்னை ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதித்து உன் சந்ததியை வானத்து நட்சத்திரங்களைப் போலவும் கடற்கரை மணலைப் போலவும் பெருகவே பெருக பண்ணுவேன் என்று சொன்னார். ஆண்டவருக்கு மகிமை உண்டாவதாக. எவ்வளவு பெரிய உன்னதமான ஒரு ஆசீர்வாதம் பாருங்க. வானத்து நட்சத்திரங்களைப் போல உன்னை பெருக பண்ணுவேன், கடற்கரை மணலைப் போல பெருக பண்ணுவேன் என்று சொன்னார். ஒருவராலும் வானத்து நட்சத்திரங்களையும் எண்ண முடியாது, கடற்கரை மணலையும் அளவிட்டு பார்க்க முடியாது. அவ்வளவு திரளாய் உன்னுடைய சந்ததியை நான் பெருக பண்ணுவேன் என்று சொல்லி ஈசாக்கிடத்தில் அந்த சந்ததி விளங்கும்படி கர்த்தர் ஆசீர்வதித்தார். இரண்டாவதாக ஒரு வாக்குத்தத்தத்தை கொடுத்தார். உன்னுடைய சந்ததி யார் தங்களுடைய சத்துருக்களின் வாசல்களை சுதந்திரித்துக் கொள்வார்கள் என்று சொல்லி வாக்கு கொடுத்தார். மூன்றாவதாக ஒரு வாக்கு கொடுத்தார். நீ என் சொல்லுக்கு கீழ்ப்படிந்தபடினாலே உன் சந்ததிக்குள் பூமியில் உள்ள சகல ஜாதிகளும் ஆசீர்வதிக்கப்படும் என்று சொன்னார். ஆண்டவருக்கு மகிமை உண்டாவதாக. இந்த பூமி முழுவதுமாய் ஆசீர்வதிக்கும்படியாக நான் உன்னை தெரிந்து கொண்டேன் என்று கர்த்தர் சொன்னார். இதுதான் இருக்கக்கூடிய ஆசீர்வாதங்களில் மிகப்பெரிய உன்னதமான ஒரு ஆசீர்வாதம். எனக்கு அன்பான தேவ ஜனங்களே, ஆபிரகாமை கர்த்தர் தெரிந்தெடுத்து கொண்டது மாத்திரமல்ல, அவர் எப்படி தன் மீது விசுவாசத்தை வைத்திருக்கிறார் என்று சோதித்து பார்த்தார். அந்த விசுவாசத்தில் ஆபிரகாம் உறுதியாக இருந்தார், மாறாமல் இருந்தார்.
கர்த்தரே தனக்கு தேவை என்று சொல்லி உறுதியாய் பிடித்துக் கொண்டார். அதனால தான் ஆபிரகாமை கர்த்தர் இன்றளவுக்கும் பேசும்படி வைத்திருக்கிறார். அவருடைய பேரை பெருமைப்படுத்தி வைத்திருக்கிறார். எனக்கு அன்பான தேவ ஜனங்களே, இன்றைக்கு முடிவு செய்ய வேண்டியது உங்க கரங்களில் தான் இருக்கிறது. சோதிக்கப்படுகிற பொழுது நீங்கள் சோதனையிலே பின்வாங்கி விடாதிருங்கள், சோர்ந்து போய் விடாதிருங்கள், கலங்காதிருங்கள், பயப்படாதிருங்கள். விசுவாச சோதனையிலே ஜெயம் கொள்வதற்கு கர்த்தர் உங்களுக்கு உதவி செய்வார். நீங்கள் கர்த்தராலே அருளப்படுகிற மேலான ஆசீர்வாதங்களை உங்க வாழ்க்கையிலே சுதந்திரித்துக் கொள்வீர்கள். தேவன் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. நாம் ஜெபம் செய்வோம். எங்களை அதிகமாய் நேசிக்கிற நல்ல ஆண்டவரே, இன்றைக்கும் உம்முடைய சமூகத்திலே வந்திருக்கிற உம்முடைய பிள்ளைகளுக்கு சோதனையை ஜெயிக்கிறதற்கு பலன் தரும்படி நான் ஜெபிக்கிறேன். சோதனையுடைய முடிவிலே உம்முடைய பிள்ளைகள் நன்மை சுதந்திரித்துக் கொள்ள, ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ள கர்த்தர் உதவி செய்வீராக. இயேசுவின் ஜெபம் கேளுங்க பிதாவே, ஆமென். God bless you.